ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவது நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணாவது கொஷினில் நாலு கொஷின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமைப்புகளை நிரப்புக. நம்ம நிரப்பணும், ஃபில் பண்ணணும். அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இது வந்து லைனாக நம்பர்ஸ் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன்ஸில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போது அதே மெத்தட் வச்சு நம்ம இது எல்லாமே ஃபில் பண்ண பாருங்கள். ஒன்று கூட்டல் ரெண்டுனா மூணு, மூணு கூட்டல் மூணுனா ஆறு, ஆறு கூட்டல் நாலுனா பத்து. அப்போ கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா, ஒன்று விட்டுட்டு இருக்காங்க, ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது கூட்டி இங்கே ஆன்சர் பண்ணணும். அப்புறம் பாருங்கள், ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட நாலு கூட்டினீங்கன்னா பதினாலு. கரெக்டுங்களா? இது வந்து நான் ஏன் இப்படி கூட்டுறேன்னா, அந்த மாதிரி கூட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். எந்த மாதிரி கூட்டினா கூட அதே ஆன்சர் தான் வர போகிறாங்க. ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட நாலு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பதோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினாலு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு, அடுத்தது என்ன வரும் மூணு. அப்போ இங்கே மூணு, இது நாலு அஞ்சு ஆறு கரெக்டாக வருது. அப்போ இது கூட்டி நம்ம இங்கே போட்டணும். அப்போ பாருங்கள், மூணு கூட்டல் நாலுனா ஏழு, ஏழு கூட்டல் அஞ்சுனா பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கூட்டல் ஆறுனா பதினெட்டு. அப்போ இங்கே வந்து பதினெட்டுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஆறு கூட்டல் ஆறுக்கு அப்புறம் என்ன வரும் ஏழு. அப்போ இங்கே ஏழுன்னு போடுவோம். அப்போ இது மொத்தமாக கூட்டி நம்ம இங்கே ஆன்சர் வேணும். அப்போ நாலு கூட்டல் அஞ்சுனா ஒன்பது, ஒன்பது கூட்டல் ஆறுனா பதினஞ்சு, பதினஞ்சு கூட்டல் ஏழுனா இருபத்தி ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துக்கலாம், ஒன்று கூட்டல் மூணு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஏழுன்னு. அப்போ இது பாருங்கள், ஒற்றை எண்கள். இது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு அந்த மாதிரி போச்சுன்னா இது ஒற்றை எண்கள் கொடுத்துக்கிறோம். அப்போது ஒற்றை எண்களில் கூட்டி இங்கே போட்டுக்கலாம். அப்போ பாருங்கள், ஒன்று கூட்டல் மூணுனா நாலு, நாலு கூட்டல் அஞ்சுனா ஒன்பது, ஒன்பது கூட்டல் ஏழுனா பதினாறு. கரெக்டாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்போ இங்கே ஒன்று போடக்கூடாது, ஒன்றுக்கு அப்புறம் என்ன வரும் ஒற்றை எண்கள் தானே மூணு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணுன்னு வரும். அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், மூணு கூட்டல் அஞ்சுனா எட்டு, எட்டு கூட்டல் ஏழுனா பதினஞ்சு, பதினஞ்சு கூட்டல் ஒன்பதுனா இருபத்தி நாலு. கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சு கூட்டல் ஏழு கூட்டல் ஒன்பது, ஒன்பதுக்கு அப்புறம் ஒற்றை எண் என்னது பதினொன்று. அப்போ இங்கே பதினொன்று. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், அஞ்சும் ஏழு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ஒன்பது கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தொன்னோட பதினொன்று கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போது இங்கே முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், ஏழு ஒன்பது, இப்போ இங்கே என்ன வரும் பதினொன்று, அதுக்கப்புறம் பதினொன்று. அப்போது ஏழு ஒன்பது கூட்டினீங்கன்னா பதினாறு, பதினாறோட பதினொன்று கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழோட பதிமூணு கூட்டினீங்கன்னா நாற்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் மூணாவது கொஷினு, ஏபிசிடி ஆல்ஃபபெட் கொடுத்துக்கிறாங்களா பாருங்கள். ஏபி கொடுத்துக்கிறாங்க, சி கொடுக்கல, டிஇஎஃப் மறுபடியும் ஜி கொடுக்கல, ஹெச்ஐஜேகே. இப்போது ஒன்று நடுவில் சென்டரில் விட்டுட்டு அடுத்தது தானே எழுதுறாங்க. அப்போ நம்ம எல்லு விட்டுடணும். எல்லுக்கு அப்புறம் என்ன வரும்? M N O P Q R விட்டுடணும். எஸ்ஸு ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்களா, அப்போ எஸ்ஸு. அப்போ சென்டரில் வர்றதுக்கு ஒன்று ஒன்று லெட்டர் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுத்துக்குறாங்க. பாருங்கள், ஏபி சி இல்லை, டிஇஎஃப் ஜி இல்லை, ஹெச்ஐஜேகே எல் இல்லை, எம்என்ஓபிக்யூ ஆர் இல்லை, எஸ்டியூவிடபிள்யூ எக்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அந்த கட்டத்தில் எம்என்ஓபிக்யூன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது அதில் நாலாவது கொஷின் பாருங்கள். இருபது பத்தொம்போது பதினேழு கட்டுக்குதம் பத்து அஞ்சுன்னு கொடுத்து. அப்போ இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இருபதுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா பத்தொம்போது, அதே பத்தொம்போதுலேருந்து என்ன கழிச்சிங்கன்னா பதினேழு ரெண்டு. அப்போ இங்கே ஒன்று கழிக்கிறாங்க, இங்கே ரெண்டு கழிக்கிறாங்க. அப்போது இங்கே அடுத்ததில் நம்ம மூணு கழிக்கணும். அப்போ பதினேழில் மூணு கழிச்சிங்கன்னா எவ்வளோ? பதினாலு. அப்போது பதினா இங்கே மூணு கழிச்சோமா, அடுத்தது நம்ம நாலு கழிக்கணும். பதினாலில் நாலு கழிச்சிங்கன்னா பத்து, இங்கே நாலு கழிச்சுன்னா அடுத்தது அஞ்சு கழிக்கணும். அப்போ பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி அட்டவணையை நிறைவு செய்க. இந்த அட்டவணை ஏபிசிடிஇஎஃப்ஜி ஐன்னு வழியும் கொடுத்துருக்காங்க. இது இங்கே அறிவுறுத்தல்கள் கொடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நம்பர்ஸ் வரணும் இது வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ ஏ பாருங்கள், ஃபிபோனாச்சி தொடரின் ஆறாவது எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபிபோனாச்சி தொடர் பார்த்திங்கன்னா ஆறாவது எண்ணுன்னா ஒன்று ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது இதுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு, இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா ரெண்டு, இது ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, இது ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, இது ரெண்டு கூட்டினீங்கன்னா எட்டு. அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது எண்ணு தானே கேட்டுக்கிறாங்க. அதனால எட்டு வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு. அப்போது இங்கே ஆன்சரில் எழுதும்போது ஃபஸ்ட்டு ஏன்னு போட்டுக்கணும். இங்கே எழுதுங்க, பிபனோசி தொடரின் ஆறாவது எண் பார்த்திங்கன்னா எட்டு. அதுக்கப்புறம் பிக்கு கண்டுபிடிக்கணும். பி பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க, ரெண்டின் முன்னி. முன்னினாலே ஒன்று கழிச்சணும். அப்போ ரெண்டு கொடுத்தாங்கன்னா ரெண்டில் ஒன்று கழிச்சிங்கன்னா என்ன, ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ரெண்டின் முன்னி ஒன்று. அதுக்கப்புறம் சி சி கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு மற்றும் மூணின் மீசிமா. ரெண்டு மற்றும் மூணின் மீசிமா பார்த்திங்கன்னா இது பகா காரணிப்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னா பகா காரணிப்படுத்தினீங்கன்னா இது ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்றாயிடும், இது மூணு அப்படியே இருக்கும். மறுபடியும் இது மூணால் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ஒன்று ஆகிடும். அப்போ இது மீசிமானா இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போது ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்குனிங்கன்னா என்ன வருது, ஆறு. அப்போது இதுக்கு மீசிமா பார்த்திங்கன்னா ஆறுன்னு வரும். அப்போது இங்கே எழுதுங்க, ரெண்டு மற்றும் மூணின் மீ சீமா பார்த்திங்கன்னா ஆறு. அதுக்கப்புறம் டி டி என்ன கொடுத்துக்கிறாங்க? ஆறு மற்றும் இருபதின் மீ போக்கா. மீ போனால் பொது காரணி மட்டும். இது மீ சீமா கண்டுபிடிச்சோம். இப்போது பொது காரணி தான் கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் ஆறு இருபது பகா காரணி பண்ணி ரெண்டால் பண்ணிங்கன்னா இது மூணு ஆகிடும். இது ரெண்டால் பண்ணிங்கன்னா பத்து. அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துக்குமே பொது காரணி இன்னும் எதுவுமே வராது. இது மூணால் வகுத்திங்கன்னா இது வகுப்படாது, இது ரெண்டால் வகுத்திங்கன்னா இது ரெண்டால் வகுப்பு. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா மீ பெரு பொது காரணி ரெண்டு மட்டும்தான் வருது. அதனால இதுக்கு ஆறு மற்றும் இருபதின் மீ மீ பெரு பொது காரணி பார்த்திங்கன்னா ரெண்டு. அதுக்கப்புறம் இ ஈக்கு என்ன கொடுத்துக்குறாங்க பாருங்கள், ஒன்று பை அஞ்சின் தலைகீழ். தலைகீழ்னா இது தலைகீழ மறுபடியும் மாறிடும். அப்போ ஒன்று பை அஞ்சின் தலை கீழ் பாருங்கள், இது தலைகீழ மாதிரி ஒன்று கீழே வந்துச்சுன்னா அது ஒன்று கீழே இருக்குன்னா மதிப்பு கிடையாது அதுக்கு. அது ஒன்றால் வகுத்திங்கன்னா அதே எண் தான் வரும். அதனால அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் எஃப்பு எஃப் கொஷின் என்ன கற்றுக்குறாங்க? கழித்தல் ஏழின் எதிரெண். எதிரெண்ணா இது கழித்தலை குத்துக்கிறாங்க. அப்போ நம்ம கூட்டலில் போடணும். அப்போது கழித்தல் ஏழின் எதிர் எண் பார்த்திங்கன்னா கூட்டல் ஏழுன்னு வரும். அப்போது அடுத்தது ஜி. ஜி பாருங்கள், முதல் பகு எண். முதல் பகு எண்ணா வகுப்படுற எண்ணுன்னு கேட்குறாங்க. அப்போ வகுப்படுற எண் ஒன்று பார்த்திங்கன்னா பகா எண்ணும் கிடையாது, பகு எண்ணும் கிடையாது. ரெண்டு வந்து பகா எண், மூணு கூட பகா எண். அப்போது நாலு தான் பகு எண். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா நாலுன்னு வரும். அப்போது முதல் பகு எண் பார்த்திங்கன்னா நாலு. அதுக்கப்புறம் ஹெச்சு ஹெச் பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க, மூணு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பு. அப்போது சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா பக்கம் பெருக்கல் பக்கம்னு வரும். அப்போது ஒரு பக்கம் மூணு சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அலகுகள் ஸ்கொயருன்னு வரும் இதுக்கு அலகு. அப்போ பார்த்திங்கன்னா பக்கம்னா பக்கம்னா மூணு பெருக்கல் மூணு, அலகுகள் ஸ்கொயர்னால் சென்டிமீட்டர் சொல்லியிருக்கறனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது மூணு ஏழு ஒன்பது, அப்போது ஒன்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் ஆன்சர். அப்போது இது இதில் எழுதிடுங்க. அப்போது மூணு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பளவு அளவு ஒன்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இப்போ ஒன்பது வருதுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஐ சமபக்க முக்கோணத்தில் உள்ள சமச்சீர் கோடுகளின் சமபக்க முக்கோணம்னாலே மூணு பக்கமே சமமாக இருக்கும் இந்த மாதிரி. அப்போது இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போவோம். அப்போ எவ்வளோ வருது? ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு சமச்சீர் கோடுகள் வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா மூணு. அப்போ பாருங்கள், ஐ சமபக்க முக்கோணத்தின் முக்கோணத்தில் சமச்சீர் கோடுகள் சமச்சீர் கோடுகள் எவ்வளோ? மூணு. அவ்வளோதான். இப்போது நம்ம எல்லாத்துக்குமே ஆன்சர் இங்கே நம்பர்ஸில் கண்டுபிடிச்சிட்டோமா, அந்த கட்டம் அதே மாதிரி போட்டு நம்ம அதில் எழுதிடணும். பாருங்கள், இதில் A A B C D E F G H ஐன்னு கொடுத்துருக்காங்க, நேராக கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே நம்பர்ஸ் கண்டுபிடிச்சதெல்லாம் எழுதுங்க. ஏக்கு என்னது? எட்டு, பிக்கு ஒன்று, சிக்கு ஆறு, டிக்கு ரெண்டு, இக்கு அஞ்சு, எஃப்க்கு ஏழு, முதல் ஜிக்கு நாலு, ஹெச்சுக்கு ஒன்பது, ஐக்கு மூணு. அப்போ பாருங்கள், இதில் என்ன எண்கள் வருது? இது சோதிக்க உற்று நோக்கி காண்பது என்னன்னு கேட்டுக்கிறாங்களா? அப்போ பாருங்கள், ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது, ஏழு இருக்குது, எட்டு இருக்குது, ஒன்பது இருக்குது. அப்போது ஒன்றுலேருந்து ஒன்பது வெளியே இருக்குது. அப்போது இதுக்கு கீழே என்ன எழுதுறீங்கன்னா, இடம் இல்லாதனால நான் இதுக்கு கீழே எழுதி காட்டுறேன் பாருங்கள். அட்டவணையில் ஒன்று முதல் ஒன்பது வரையுள்ள எண்கள் இடம் பெற்றுள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.